என் பேர் லாரன்ஸ். நான் வழக்கறிஞராக இருக்கிறேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மத்திய மாவட்ட செயலராக இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரு பிரிவாக செயல்படுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஜாதி பார்த்து, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மாத்திரமே நோக்கி அவங்க நினச்சினாங்க பயணிக்கிறாங்க. இந்த தென்னிந்திய திருமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அநேக ஜ அநேக ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தென்னிந்திய திரு தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் மட்டும் ஒரு வேலை வாய்ப்புனாலும் சரி, இல்லை வந்து வந்து அந்த ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், வேலை வாய்ப்புனாலும் சரி, இல்லை சபைக்குனாலும் சரி, எதுக்குனாலுமே ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மாத்திரமே முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது நிறுத்தப்படணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவத்துக்களே ஜாதி வேறுபாடோடு செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னா அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு தான் முதன்மை, மற்ற ஜாதிகளுக்கு எந்த ஒரு முதன்மையும் கொடுக்கப்படுறதில்லை. என்னன்னே தெரியல. ஏன்னா இந்த அதே போல பதிவு மூப்பு சரியாக பின்பற்றப்படலை. பதிவு மூப்பு பின்பற்றப்படாம அவங்களுக்கு யார் முக்கியமானவர்களோ, அந்த ஜாதிக்கு முக்கியமானவர்களோ, இல்லை அவங்களுக்கு வந்து முக்கியமானதுக்கு மட்டும்தான் நினைச்சாங்க வேலை வாய்ப்பு போட்டு கொண்டு இருக்காங்க. இது மிகவும் கண்டிப்பட கண்டிக்கத்தக்கது. இது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரேடியே சொல்லிருங்க, தென்னிந்திய திருமணத்துல ரெண்டாவது பிரிச்சு தலித் கிறிஸ்தவ தனியாக நாங்கள் ஒரு மண்டலத்தை உருவாக்கிக்கிறோம் அப்படி நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுட்டு உங்க உங்க குறிப்பிட்ட ஜாதிக்கு மாத்திரம் நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க, அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. சபைகளும் சரி எல்லாத்துலையும் சரி அந்த குறிப்பிட்ட ஜாதி சார்ந்தவங்களுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அப்படி இல்லாம தனியாக பிரிச்சிட வேண்டியதுதானே. தென்னிந்திய திருமணத்தில் ஒரு தலித் கிறிஸ்தவர்கள் மட்டும் தனியாக வச்சுட்டா நாங்கள் தனியாக நினைச்சிக்கிறோம், நாங்கள் வந்து சபை நடத்திட்டு போகிறோம். இந்த நிலைமை மாறணும். அப்படின்னு மாறலைன்னு சொன்னால் தலித் கிறிஸ்தவ தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் ஒட்டுமொத்த தலித் கிறிஸ்தவ ஒன்று கூடி நாங்கள் தனி திருமண திருமணத்தை நாங்கள் உருவாக்க நாங்கள் திட்டமிடுவோம். அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். இது குறித்து பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் தலித் கிறிஸ்தவ இன்னும் பார்த்தீங்கன்னா களத்தினர் சேகரம், அந்த அந்த சேகரத்து கோயில்பட்டி வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா அநேக தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்கப்படலை, எந்த ஒரு வேலைவாய்ப்பும் கிடைக்கல, பதிவு மூப்பு சரிவர பின்பற்றப்படலை. பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் ட்ரைனிங் கூட எந்த ஒரு சீட்டும் கிடைக்கப்படுறது கிடையாது. காரணம் என்ன, அவங்க ஜாதி மட்டும் பார்க்குறாங்க. இந்த தென்னிந்திய திருச்சபையில ஜாதி மாற்றம் வரலன்னா தென்னிந்திய திருச்ச திருமண்டலத்தில் வந்து ஜாதி ஜாதி ரீதியாக செயல்படுகிற அந்த போக்கு நீடிக்குமானால் நாங்கள் தென்னிந்திய திரு திருமண்டலத்தில் தனியாக தலித் கிறிஸ்தவர்கள் தேவ அப்படின்னு சொல்லி நாங்கள் தனியாக பிரித்து எங்களுக்கு ஒரு திருமண்டலத்தை ஏற்பாடு பண்ண நாங்கள் வந்து போராடுவோம். அந்த போராட்டத்தை நீங்கள் தூண்டாதீங்க. கிறிஸ்தவர்களாக ஒற்றுமையாக வாழணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுருக்கிற சூழ்நிலையில் ஜாதியாக செயல்படுகிற ஒரு சில கயவர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று ஒட்டுமொத்தமும் ஜாதி தான். ஒரு கிறிஸ்தவன் சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாதி தான். இது பெரிய வெட்கக்கேடாக இருக்கு, ஒரு கேவலமானது. ஒரு கிறிஸ்தவ மதத்துல ஒரு ஜாதி பா பார்க்கறது வந்து ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சமுதாய கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு ஒரு இழுக்கு. அது முக்கியமா தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துல அதிகமா இருக்கு. இதை மாற்றணும். இதை மாற்றணும்னு சொன்னா இன்னும் அதி கூடி விரைவில் ஒட்டுமொத்த தலித் கிறிஸ்தவரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு தனிமையாக திருமண்டலம் வேணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய சூழலை நீங்க உருவாக்கிறாதீங்க. இந்த இந்த இது வந்து உருவாக்கும் ஏன்னா மிகப்பெரிய வந்து பெரிய அளவில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கும் கிடையாது. இன்னைக்கு காலேஜ் ப்ரொஃபஸர் போட்டீங்கன்னா எத்தனை எத்தனை தலித் கிறிஸ்தவ போட்டிருப்பீங்க? ஒரு டீச்சர் ட்ரைனிங்ல எத்தனை போட்டிருப்பீங்க? இல்லை மற்றபடி உள்ள திருமணத்துக்குள்ள வேலை வாய்ப்பு எத்தனை போட்டிருப்பீங்க? ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே உங்க குறிப்பிட்ட ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லி ஜாதியை மாத்திரமே மையப்படுத்தி போறது திருமணத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இது மாறலன்னு சொன்னா, இந்த போக்கு மாறலன்னு சொன்னா அது கூடிய சீக்கிரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். தென்னிந்திய திருமண திருத்தத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் என்று ஒரு தனியாக திருமணத்தை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்காதீங்க உருவாக்காதீங்கன்னு சொல்லி இன்னும் மாற்ற வேணும். அப்படி மாறலன்னு சொன்னா நாங்கள் மாற்றுவோம்னு சொல்லி இதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.